இந்த தீபாவளி ஆஃபரா எந்த லோடு வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு 20 லிட்டர் டீசல் ஃப்ரீயா ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. குட்டி யானை வாங்குறதுக்கு உங்களுக்கு குட்டி முன்பணம் இருந்தா போதுங்க. ஆமாங்க, ஜீரோ முன்பணத்துல கூட எடுக்கலாம். ஜீரோ முன்பணத்துல வண்டி இருக்கு, 10,000 முன்பணத்துல வண்டி இருக்கு, 20,000 முன்பணத்துல வண்டி இருக்கு. இன்ட்ரா V30 நீங்க வாங்கணும்னா வெறும் 30,000 கையில மட்டும் இருந்தா போதும், இன்ட்ரா V30 வாங்கலாம்.
சார் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கனாக்க வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங்கு. இடம் எங்க இருக்குன்னு பார்த்தாக்கா சேலம் மாமாங்கம் வெண்ணங்குடி முனிப்புங்களுக்கு பக்கத்தில் மாமாங்கம் பஸ் ஸ்டாப்பில் ஜாண்டட் டிராக்டர் கம்பெனிக்கு நேர் ஏற்ற மாதிரி தான் நமக்கு ஆஃபீஸு. நம்மகிட்ட V30 Intra, Tata Ace, Dost, Bolero pickup எல்லாம் லேட்டஸ்ட் வண்டி தான் இருக்குது. கிலோமீட்டர் கம்மியாக ஓன வண்டி தான் இருக்குது. குறைஞ்ச முன்பணத்தில் உங்களுக்கு வண்டி நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுக்குறதுக்கு எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வாங்க, தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு 20 லிட்டர் டீசல் போட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இதில் இருக்கிற எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு முழுமையாக செஞ்சு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் தான் நாங்கள் கொடுப்போம். எல்லாம் வண்டி போகிற நல்லா தான் இருக்கும். வாங்க, வரும்போது எங்களை ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நிறையா வீடியோ போயிட்டு இருக்குது, நிறைய பேர் எங்களை ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு வண்டி பார்த்துட்டு வந்துட்டு அந்த வண்டிக்கு நீங்கள் வந்துட்டு ஏமாற போக வேணாம். ஏன்னா நிறைய பேர் இப்படி தான் வந்து போகிறாங்க. நீங்கள் வரும்போது எங்களை ஃபோன் பண்ணிட்டாங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணி வைக்கிறோம். வண்டியை பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி. ஓகே.
அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 38,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி தாங்க பார்க்க போறோம். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்க டாடா இன்ட்ரா V30 வந்து புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவா செட் ஆகும். ஸோ நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஜிஎஸ்டி ரேட்லாம் குறைஞ்சிருச்சு, அதனால நம்ம புது வண்டி வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்மகிட்டே வண்டியோட ரேட்டை குறைச்சிருக்கோம். ஸோ புது வண்டி எந்த ரேட் அளவுக்கு உங்களுக்கு குறைச்சிருக்கோம், அதே பார்த்தீங்கன்னா நம்மகிட்டே வண்டி ரேட்டு குறைச்சிருக்கோம். இந்த வண்டி வெறும் 38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, சிங்கிள் ஓனர். நீங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, 2022 மாடல். பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மாசம் 2 வருஷம் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 12 மாசம் 1 வருஷம் லைவ்ல இருக்கு. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவா லைவ்ல இருக்கு. நீங்க வண்டி எடுத்தோன்னு அப்படியே ஆன் ரோடு ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். வண்டி உண்மையிலே ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. அந்த வண்டியை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோட எடுத்துட்டு போயிருவீங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்கு. சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங்ல தான் இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஷோரூம்ல தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஷோரூம்ல விட்டு கூட செக் பண்ணிக்கலாங்க. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. ஸோ இந்த வண்டி புது வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 9.5 லட்ச ரூபா மேலே வரும். ஸோ நாங்கள் 6,30,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம். அதே மாதிரி முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கட்டினா போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவோம். உங்க சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு வெறும் 30,000 மட்டும் கட்டுங்க.
நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. இந்த வண்டி வந்து காசே தேவையில்லைண்ணா. ஃபுல் சிபில் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு ரூபா கூட தேவையில்லைங்கிறீங்களா?
ஒரு ரூபா கூட தேவையில்லைண்ணா, ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சொந்த வீடு
ஏங்க ஷோரூமில் போனாலே 1 லட்ச ரூபா கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் என்னன்னா ஒரு ரூபா கூட தேவையில்லைங்கிறீங்க.
ஷோரூமில் கேட்பாங்க, ஆனால்
மக்களை ஈர்க்கிறக்காண்டி சொல்கிறீங்களா எப்படி?
மக்கள் எடுத்து ஓட்டணும், அதை நம்ம சொல்கிறோம். சொந்த வீடு, Aadhaar card, PAN card, licence இதெல்லாம் பக்காவாக இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி மேலே கேரியல் இல்லாமல் இருக்க கேரள் புதுசாக அவங்க போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் இருக்குது. இந்த வண்டி கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 24 number. நேரில் வாங்க, 5 10 முன்ன பின்ன தரலாம். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்சம் கொடுத்துடலாம்.
அதாவது 4 லட்ச ரூபா வண்டிக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட முன்பணம் கட்ட தேவையில்லைங்கிறீங்க.
ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை, ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். 4 லட்ச ரூபா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சிபில் பக்காவாக இருந்தால் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பட்டா தோஸ்து பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், i3 LS 2 life tax வண்டி தான். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாதம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி பாடிலாம் சுத்தமாக இருக்குது. வண்டி இன்டீரியர்லாம் சுத்தமாக. வண்டி கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 90,000 ஓடி இருக்கும். ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5 10 முன்ன பின்ன தரலாம். உங்களுக்கு சிபில் பக்காவாக இருந்தால் வெறும் 20,000 கொண்டு வாங்க, இந்த வண்டியை நம்ம எடுத்துக்கலாம்.
வெறும் 20,000 போதுங்கிறீங்களா?
வெறும் 20,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம் நம்ம.
உங்களை விட ஹைட்டு பெருசாக இருக்குது இந்த வண்டிக்கு வெறும் 20,000 கட்டினா போதுங்கிறீங்களா?
ஆமாண்ணா, என்னோட ஹைட் பெருசாக தான் இருக்குது. வெறும் 20,000 கட்டினா இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டியோட ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
7,10,000 கேட்குறேன்னா நேரில் வாங்க, அதுலேயும் நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம்.
புது வண்டி எடுத்தால் எவ்வளோ ரேட் வரும்?
ஆனால் புது வண்டி, இந்த வண்டி i3 LS வந்து புது வண்டி 10 லட்சம் பக்கமாக வருதுண்ணா.
ஸோ அதோட 3 லட்சம் கம்மியாக கொடுக்குறீங்க.
அதான் அதோட 3 லட்சம் கம்மியாக. டயர் கண்டிஷன்லாம் ஆவரேஜாக ஒரு 50% இருக்கு. வந்து நேரில் வந்து பாருங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
சரி,
வண்டி பார்க்க போனால் டாடா இன்ட்ரா V30ல் வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடுனதில் ஒரு சிங்கிள் ஓனரில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2023ங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் தான் இருக்குது. 4 டயருமே உங்களுக்கு புது டயர் தாங்க போட்டிருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டியில் இருக்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க இதுவும். TN 28ங்க, நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6,70,000 கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. ஜிஎஸ்டி விலை குறைஞ்சதுன்னா நம்மள்ட்டையும் எல்லா வண்டிக்குமே ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னா நம்மள்ட்டையும் விலை எல்லாமே குறைஞ்சிருக்குது. அதுவும் தீபாவளி ஆஃபருமா உங்களுக்கு என்ன உங்களுக்கு எங்களால் பெஸ்ட்டாக பண்ணி தரமோ உங்களுக்கு ரொம்ப எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஸோ வந்து நேரில் வந்து பாருங்கள். வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் தான் வண்டி இருக்குது. இன்ட்ரா V30 pickup வேரியண்ட்டுங்க.
எவ்வளோ கட்டணும்?
சூப்பராக. இந்த வண்டிக்கு கை பணம் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கட்டினா போதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம்.
என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்?
Aadhaar card, PAN card, licence வேணும். குறிப்பாக சொந்த வீடு வேணும். சிபில் தெளிவாக கரெக்டாக இருக்கணும். 700க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே. 100% லோன் வாங்கிக்கலாம் அந்த வண்டி.
ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலு. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 40,000 தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இந்த வண்டியும் வெறும் 10,000 முன்பணம் தான் எடுத்துக்கலாம்.
இந்த வண்டிக்கு 10,000 போதுங்கிறீங்களா?
இந்த வண்டியும் ஒரு 10,000 முன்பணம் தான் எடுத்துக்கலாம். இந்த வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் இருக்குது. டயர் கண்டிஷன்ல ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும். இந்த வண்டி இன்டீரியர் தொட்டி எல்லாம் திருச்சி பாடி டைப் கட்டிக்கிறாங்க, பைப் பாடியில் கட்டிக்கிறாங்க.
இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5-10 முன்ன பின்ன தரலாம். வெறும் 10,000 முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி கண்டிஷனில் எப்படி இருக்குது? என்ஜின் கண்டிஷன்லாம்?
நான் வண்டி தான் தெளிவாக இருக்குண்ணா. வண்டியை எடுத்துகிட்டு போய் ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வந்து நம்மளோட வண்டி எடுத்துக்கலாம்.
ஸோ எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 2020க்கு மேலே தான் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, நம்மகிட்ட எல்லாமே லேட்டஸ்ட் தான் இருக்குது. வந்து பாருங்க, முன்ன பின்ன எடுத்துக்கலாம்.
வெறும் 10,000 கட்டினா போதுங்கிறீங்களா?
வெறும் 10,000 கட்டினா போதும்ண்ணா.
சரி, ஓகே.
அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மகேந்திரா பொலிரோனா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். BS4ண்ணா இது சென்சாரே கிடையாது. BS4 இல்லை DI இன்ஜின்லாம் இது சென்சார் இல்லாத வண்டி.
D engine அது.
2019. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 2 இயர் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 4 டயரும் புது டயர்னா. கண்டெய்னர் வேணால் கண்டெய்னர் நீங்கள் எடுத்துக்கலாம், தொட்டி வேணால் தொட்டி உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, 5-10 முன்ன பின்ன தரலாம். இந்த வண்டி டவுன் பேமெண்ட்டு
இப்போ அந்த நீங்கள் சொல்கிற ரேட்லேயே இப்போ எனக்கு சைடு ஆங்கிள் வேணால் போட்டு கொடுப்பீங்களா, இல்லை அதுக்கு ரேட்டு மாறுமா?
ஏன்னா அதுக்கு ஒரு 10,000 5,000 எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்கு முன்ன பின்ன ஆகும்.
கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுங்கிறீங்களா?
இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 கட்டுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிடலாமா?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சிபில் பக்கா வந்தால் போதும்ண்ணா. Aadhaar card, PAN card, licence ஆனால் மெயினு எல்லாரும் தான் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஓனரில் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். கிலோமீட்டர் 80,000 ஓடி இருக்குது. இதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 இல்லை 20 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் போட்டுருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொரியர் ஓட்டுறதுக்கு, மழை தண்ணி படாமல் இருக்கிறது, கண்டெய்னராக இருக்குதுங்க. உங்களுக்கு ஓப்பன் பாடி வேணும்னா கூட உங்களுக்கு வந்து ஓப்பன் பாடி போட்டு கொடுக்கலாம். இல்லை கண்டெய்னர் வேணாலும் கண்டெய்னர் போட்டு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு கைப்பணம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30,000 இருந்தால் 30,000 to 50,000 கொடுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நம்மள்ட்ட எல்லா வண்டியும். நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன எங்களால் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரமோ உங்களுக்கு பண்ணி தரோம்.
ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 முன் பணத்தில் எடுக்கலாம்ண்ணா.
வெறும் 10,000மா?
வெறும் 10,000 இருந்தால் போதும்ண்ணா.
ஜி சும்மா சொல்லாதீங்க, 10,000 யார் வண்டி கொடுப்பா?
ஆனால் உண்மையில தானா, வெறும் 10,000 இருந்தால் எடுத்துக்கலாம். சொந்த வீடு, Aadhaar card, PAN card, licence, உங்க மேலே சிபில் இல்லாமல் இருக்கணும். சிபில் ஸ்கோர் 750 ஒரு 780 இருந்தால் வெறும் 10,000 கொண்டு வாங்க, நம்ம வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2022, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 24,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். டயர்லாம் 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. பாடி புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த வண்டி நம்ம எங்கே பார்க்கணும்னா வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் பார்க்கணும். நேரில் வந்து பாருங்க, 5-10 முன்ன பின்ன தரலாம். வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5-10 முன்ன பின்ன தரலாம்.
அடுத்த என்ன வண்டி பார்த்தோன்னா டாடா இன்ட்ரா V30 தாங்க பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா 2 ஓனரில் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6-6 மாதம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 தான் கேட்குறாங்க. அதுலேயும் அதுவும் நெகோசியல் ப்ரைஸ் தான்.
நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள். தொட்டி சைடு ஆங்கிள்லாம் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக குவாலிட்டியில் போட்டிருக்கிறாங்க. இந்த இன்டீரியர் பிளேஸ்லாம் உங்களுக்கு ஒரிஜினல் ஃபிட்டிங்கில் இருக்கும். ஸோ வந்து வண்டியை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் 10 நிமிஷம் முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்னா வின்சென்ட் அன்னை ஆட்டோ கன்சல்டிங் தாங்க பார்க்கணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி.
என்ன வண்டி பார்க்க போறோம்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு முன் பணம் கட்டுங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5.10 முன்ன பின்ன தரலாம். பாடிலாம் புதுசாக கட்டியிருக்கு.
இந்த வண்டி எவ்வளோ ஓடி இருக்கு சொன்னீங்க?
ஆனால் வண்டி 12,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
வெறும் 12,500 தான் ஓடி இருக்கா?
வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். நீங்கள் ஷோரூமில் செக் பண்ணிட்டு நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
வண்டி எத்தனை கீர் வண்டி இது?
ஆனால் 5 கியர் வண்டி, 5 ஸ்பீடு மேனுவல்.
எவ்வளோ கட்டினா போதும்?
ஆனால் வெறும் 10,000 கட்டுங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டியோட ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
நான் 5,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5.10 முன்ன பின்ன தரலாம்.
சரி, இப்போ புது வண்டி வாங்கி சைடு ஆங்கிள் போட்டு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் பண்ணனா எவ்வளோ வரும்?
ஆனால் அதெல்லாம் பக்கமாக ஒரு 7 லட்ச ரூபா பக்கமாக வந்துடலாம்.
ஸோ அதை விட உங்கள் 2-2.5 லட்சம் கம்மியாக கொடுக்குறீங்க.
ஆமாம், 2 லட்சம் பக்கமாக கம்மியாக கொடுக்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 கிலோமீட்டர் ஒன்று வண்டினா மாடல் வெறும் 13,000 தான் ஓடி இருக்கு.
வெறும் 13,000 தான் ஓடி இருக்கா? அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் புது வண்டி எடுக்கிறவங்க ஷோரூம் போக வேணாம், ஏன்ட்ட வாங்க நீங்கள் தரேங்கிறீங்க.
ஆமாம், நான் நம்மள்ட்ட வந்தால் நம்ம நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2023, பாடிலாம் புதுசாக கட்டியிருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் இருக்குது. டயர் கண்டிஷன்ல ஆவரேஜாக ஒரு 70% மேலே தான் இருக்கும். கிலோமீட்டர் வெறும் 13,000 தான் ஓடி இருக்கு. நீங்கள் ஷோரூமில் செக் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5.10 முன்ன பின்ன தரலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்னு பார்த்தீங்கன்னா 30,000 கட்டுங்க. ஆல் ஓவர் தமிழக ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ ஒருவேளை என்கிட்ட சொந்த வீடு இல்லைன்னா என்ன பண்ணுறது ப்ரோ? இப்போ என்கிட்ட சொந்த வீடு இல்லை, எங்கள் அண்ணன் வச்சிருக்காரு, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி சைன் போட்டால் ஓகேவா?
நான் சொந்த வீடு இல்லைன்னா சொந்த வீடு வச்சு ஓகேண்ணா. சொந்த வீடு இல்லைன்னா சொந்த வீடு வச்சிருக்கவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டால் எடுத்துக்கலாம்.
வெறும் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும் இல்லையா?
வெறும் கையெழுத்து மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை.
வேறு எதெல்லாம் தேவையில்லை. ஓகே, இதுக்கு எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
நான் 5,10,000 கேட்குறோம். நேரில் வாங்க, 5.10 முன்ன பின்ன பண்ணலாம்.